om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, உன் அப்பன் முருகன் இப்போது நான் உனக்கு சவால் விட்டு சொல்கிறேன். இதை கேட்கும் இந்த நொடியிலிருந்தே சகல கோரிக்கைகளும் உனது சகல வேண்டுதல்களும் பிரார்த்தனைகளும் நிறைவேறி சந்தோஷத்தை நீ அனுபவிப்பாய். வெறும் புத்தகங்களை படிப்பதால் மட்டும் உனக்கு அறிவும் வெற்றியும் முன்னேற்றமும் வந்து விடாது. அதையும் தாண்டி நீ கடின உழைப்பையும் முயற்சியையும் நிச்சயமாய் செய்துதான் ஆக வேண்டும் என சொல்லிக்கொண்டே இருப்பதை கொஞ்சம் கவனித்துக்கொள் என் செல்வமே. இந்த உலகில் எல்லா இடங்களிலும் நான் நிறைந்துதான் இருக்கிறேன். ஆனாலும் உன் மனதில் நீ தேவையில்லாத கெட்ட விஷயங்களை போட்டுதானே நிரப்பி வைத்திருக்கிறாய். என்னை ஏற்றுக்கொள்ளும் உன் மனம் நான் சொல்வதை மட்டும் ஏன் கேட்க மறுக்கிறது? எதற்கும் கவலைப்படாதே, உனக்கானது நிச்சயம் நடக்கும். நீ என்னிடம் ஆசை ஆசையாய் கேட்ட உனது பிரார்த்தனைகளும் வேண்டுதல்களும் நிச்சயம் நிறைவேறும் என்று சொல்லியும் கூட ஏன் தேவையில்லாமல் கலங்கிக் கொண்டே இருக்கிறாய்? உனக்கானது என நான் படைத்து வைத்திருக்கிற அத்தனை விஷயங்களையும் அத்தனை உறவுகளையும் நிச்சயம் உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். உனக்கானது சில காலம் தள்ளித்தான் போயிருக்கிறதே தவிர கிடைக்காமல் போகாது என் செல்வமே. உண்மையிலேயே வாழ்க்கை என்பது ஒரு ராட்டினம் போலதான். கீழே உள்ளவன் நிச்சயம் மேலே வருவான். மேலே உள்ளவன் ஒரு நாள் இல்லாவிட்டால் ஒரு நாள் கீழேயும் வருவான். அப்படிப்பட்ட இந்த உலகில் நீ படும் கஷ்டமும் உன்னுடைய வாழ்க்கையும் மட்டும் இப்படியே கீழேவா இருந்துவிடப் போகிறது. உன் வாழ்க்கை பாடத்திற்கான அனுபவங்களை சொல்லிக் கொடுக்கும் நானே உன் வாழ்வில் நீ உயர்ந்த நிலைக்கு வருவதற்கும் வழிகாட்டுவேன். உன்னால் முடியாதது என இந்த உலகில் எதுவுமே இருக்க விடமாட்டேன் என் செல்வமே. என்னுடைய அருளால் நீ நினைத்ததையெல்லாம் செய்து சாதனை படைத்து வெற்றியாக உன் வாழ்க்கையை வாழதான் போகிறாய். அமைதியாக நீ இருப்பதால் எல்லாரும் உன்னை பலவீனமாக நினைக்கிறார்கள் என யோசிக்காதே. உன் பலத்தை கட்டுப்படுத்தி வைத்து கொண்டுதானே அமைதியோடும் பொறுமையோடும் எல்லாரிடமும் பேசிக்கொண்டிருக்கிறாய். அப்படிப்பட்ட உனக்கு செய்ய வேண்டிய வேலையை நான் நிச்சயம் நன்றாக செய்து முடிப்பேன். எதுவுமே இந்த உலகில் உயர்ந்தது இல்லை என எல்லாவற்றையும் ஒரே மாதிரி நீ நினைக்க பழகு. எல்லாம் தானாகவே உனக்கு கிடைக்க வரும். ஏன் தெரியுமா சொல்கிறேன்? எது வேண்டும் வேண்டும் என நீ பின்னாலேயே போய் அலைந்து திரிகிறாயோ அது நிச்சயம் உன்னை விட்டு விலகி விலகி போய்க்கொண்டே இருக்கும். 2 முறை கிடைப்பதற்கு தவறவிட்ட பிறகும் இன்னும் உனக்கானது கிடைக்கவில்லையே என நீ எதை நினைத்து வருத்தப்படுகிறாயோ அது கூடிய விரைவில் உன் கைகளில் வந்து சேரத்தான் போகிறது. மனதிற்கு இதம் தரும் வார்த்தைகளை நீ பேச பழகிவிட்டால் அது மற்றவர்களுக்கு மட்டும் ஆறுதலை தராது. காயப்பட்டிருக்கும் உன் மனம் கூட அதன் மூலமாக ஆறுதல் பெறும் என் செல்வமே.
நீ இழந்தது எதுவாக இருந்தாலும் அதைவிட சிறந்ததை நான் உன் கைகளில் நிச்சயமாக ஒப்படைக்கத்தான் போகிறேன். கொஞ்சம் நிதானத்தோடும் பொறுமையோடும் உன் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிரு. துன்பம் என்கிற சிப்பிக்குள் தான் முத்து என்கிற உன் அப்பன் முருகனின் அருள் இருக்கிறது. அந்த அருளும் ஆசீர்வாதமும் அப்படியே உன் வாழ்வில் வந்து சேர்ந்து உன் கவலைகளையெல்லாம் நீக்கி உன்னை உயர்வதற்கு செய்யத்தான் போகிறது. தேவையில்லாமல் மனபாரம் கொண்டு வாழ்க்கையை வீணாக்கி விடாதே என் செல்வமே. உன் மனதை சுற்றி இருப்பது இரும்பு கோட்டையாக இருந்தாலும் அதை வீழ்த்தவும் வஞ்சிக்கவும் யாராவது முயற்சி செய்யத்தான் செய்வார்கள். மற்றவர்கள் கெடுதல் செய்வது இருக்கட்டும், உன் மனசாட்சிக்கு நீயே கெடுதல் செய்து விடாதே. அதாவது தேவையில்லாத கஷ்டங்களையும் கவலைகளையும் குழப்பங்களையும் உன் மனதிற்குள் போட்டு வைக்காதே என் செல்வமே. கொதிக்கும் நீரில் நீ உற்று பார்த்தால் அதில் உன் முகம் தெரியாது. ஆனால் சாதாரணமான சுத்தமான நீரில் உன் முகத்தை பார்த்தால் அதில் உன் முகம் தெரிகிறது தானே. அதே போலதான் சாதாரணமாக அமைதியாக பொறுமையாக நீ இருந்தால் உன் வாழ்க்கையில் அது நிச்சயம் பிரதிபலித்து உனக்கான நன்மைகளை நடக்கச் செய்யும். ஆனால் கொதிக்கும் நீர் போல நீ எப்போது பார்த்தாலும் கோபத்தோடும் எரிச்சலோடும் அல்லது பதற்றத்தோடுமே இருந்தால் எப்படி உன் வாழ்க்கை அழகானதாயிருக்கும்? மற்றவர்களை நம்பி நீ வாழக்கூடிய பாதையில் இத்தனை நாட்கள் துன்பத்தை அனுபவித்தாய். இப்போது இந்த இக்கட்டான சூழ்நிலையில் முருகாய் என்னை காப்பாற்றி என என்னை நம்பிதானே ஓடி வந்தாய். நிச்சயம் எல்லா விஷயங்களையும் சரி செய்து உன் வாழ்க்கை பாதையில் இருள் நீங்கி ஒளிரும்படி செய்வேன். வாழ்க்கை என்பது ஒரு விளையாட்டு மைதானம் போலதான். அதில் யாராவது ஒருவர் ஜெயித்து கொண்டே இருப்பார், மற்றவர்கள் தோற்றுக்கொண்டே இருப்பார்கள். இப்பொழுது ஜெயிப்பவர் யாராக வேண்டுமானாலும் இருக்கட்டும், ஆனால் அடுத்து நிச்சயம் நீதான் ஜெயிப்பாய் என் செல்வமே. நீ ஏன் எப்போதுமே இந்த உலகில் உனக்கு மட்டும்தான் அதிக கஷ்டமும் பிரச்சனையும் வருவது போல யோசித்து கொண்டிருக்கிறாய்? முதலில் நீ இப்படி பிரச்சனைகளை பற்றி யோசிப்பதால் தான் அடுத்த நிலைக்கு போக முடியாமல் திணறி தடுமாறுகிறாய். நான் சொல்லக்கூடிய தைரியத்தை மட்டும் மனதில் வைத்துக்கொள். கீழே விழுந்தாலும் போராடிதான் ஆக வேண்டும், கீழே இருந்து எழுந்து நின்றாலும் போராடிதான் ஆக வேண்டும். எல்லா சூழ்நிலையிலும் போராடக்கூடிய மனசை உனக்குள் வைத்துக்கொள். மனதும் புத்தியும் ஒரு நிலையாய் இருந்தால் வாழ்க்கை தன்னால் ஓடிவிடும் என் செல்வமே. இன்ப துன்ப இரண்டுக்குமே உன் வாழ்வில் நடக்கக்கூடிய விஷயங்களுக்கு நீதானே காரணமாயிருக்கிறாய். நிச்சயம் அதை உனக்கு நல்ல முறையில் நான் முடித்து கொடுக்கிறேன். செல்வத்தில் கிடைக்காத விஷயம் நிச்சயம் வறுமையில் கிடைக்கும். வார்த்தைகளில் புலப்படாத ஒன்று நிச்சயம் செயலில் புலப்படும். உன் செயல்கள் நல்லதாகவும் உனக்கு தேவையான செல்வங்கள் வந்து சேரும்படியும் உன் அப்பன் முருகன் நான் அருள் செய்கிறேன். அருகில் இருக்கும்போது அருமை புரியாத விஷயங்களும் விலகி போன பின்பு அருமை புரிந்த விஷயங்களும் போனதற்கு பிறகு புரிந்து என்ன பயன்?
எதுவாக இருந்தாலும் உன் அருகில் இருக்கும்போதே அதை புரிந்து நடந்து கொள். பெரும்பாலான அனுபவங்கள் உன் வாழ்க்கையில் பாடங்களாக மாறிவிட்டது. இனிமேலாவது அத்தனை அனுபவங்களையும் சரியாய் முறையாய் கற்றுக்கொண்டு உன் வாழ்க்கையை நீ வாழ ஆரம்பி. நீ இழந்தது எதுவாக இருந்தாலும் அதைவிட சிறந்ததாக உனக்கொன்று கிடைக்கும்படி நான் செய்து காட்டுவேன். நீ கலங்காதே. இரக்கமில்லாத வாழ்க்கை என்பது கலகம் நிறைந்த களம் போலதான். எல்லாரிடத்திலும் அன்போடும் பாசத்தோடும் இரக்கத்தோடும் நீ நடந்து கொள்ள வேண்டும். இறை நம்பிக்கையும் பக்தியும் வாழ்க்கை பாதையை மாற்றும் ஒரு திறவுகோள்தானே. எப்பொழுதும் என் மீது பக்தியோடும் நம்பிக்கையோடும் நான் உனக்கான நல்லதை செய்வேன் என்ற எதிர்பார்ப்போடும் உன் வாழ்க்கையை வாழ ஆரம்பி. அமைதியாக இருக்கக்கூடிய உன் வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாக நான் மாற்றி காட்டப் போகிறேன். இனி எல்லாமே உனக்கு நல்லதாக தான் நடக்கும். உன் மனதிற்கு இதம் தரக்கூடிய வார்த்தைகளை மட்டும்தான் உன் அப்பன் முருகன் நான் பேசுவேன். நான் உனக்கு துணையாய் நின்று உன் வாழ்க்கையை மலரச் செய்வேன் என் செல்வமே. வாழ்க்கையின் ஒரு கதவு மூடப்படும் போது இறைவனின் இன்னொரு கதவு திறந்து வாழ்க்கை வளம் பெறும் என கேள்விப்பட்டிருப்பாய்தானே. அப்படிப்பட்ட வளமான வாழ்க்கையை தான் நான் உனக்கு கொடுக்க போகிறேன். இனி எல்லா வளமும் நலமும் பெற்று சீரும் சிறப்பும் செல்வாக்கும் பெற்று வாழப் போகிறாய். என்னுடைய அன்பாலும் அருளாலும் உன்னுடைய பக்தியாலும் நம்பிக்கையாலும் இனி உன் வாழ்வில் நல்ல முன்னேற்றங்கள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கப் போகிறது. இந்த உலகம் எப்படி இருந்தாலும் சரி, நீ எப்போதும் எல்லாருக்கும் உண்மையாய் இருந்தாலே போதும். உனக்கான காலமும் நேரமும் சரியாய் கூடி வரும் என் செல்வமே. காலம் என்பது பொன்னை விட உயர்ந்தது. பொன் போனால் திரும்ப சம்பாதித்துக் கொள்ளலாம். ஆனால் காலம் போனால் போனதுதானே. காலத்தையும் நேரத்தையும் சரியாக முறையாக பயன்படுத்து. இரக்க குணம் உள்ளவன் மனிதர்களிடம் தோற்று போகலாம். ஆனால் கடவுள் ஒருபோதும் அவர்களை கைவிடமாட்டார் என் செல்வமே. நீ ஆசைப்பட்டதை ஏதாவது ஒரு வகையில் நீ அடையும்படி நான் செய்து காட்டுவேன். இறை நம்பிக்கையும் பக்தியும் உன் வாழ்க்கை பாதையை மாற்றக்கூடிய திறவுகோள்தான். எப்போதும் என் மீது நம்பிக்கையோடு வாழக்கூடிய உன் வாழ்க்கையை வெற்றிகரமானதாக மட்டும்தான் நான் அமைத்து கொடுப்பேன். இனி உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். om muruga.